ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுலதிலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி வாரார்.
முதலைக்கு முன்புறத்தில் வந்து நின்று அந்த கம்பீர தோற்றமுடைய மங்கை பேசியதைக் கேட்ட வல்லவரையனுக்கு உடம்பு புல்லரித்தது. அவள் தன்னோடு பேசவில்லையே என்று குடந்தை சோதிடர் வீட்டில் அவனுக்கு ஏற்பட்ட மனக்குறை தீர்ந்தது. ஆனால் அந்த முதலை, அவள் பின்னால் கிடந்த திறந்த வாயுடைய பயங்கர முதலை, ஏனோ அது அவனுக்கு மனச்சங்கடத்தை அளித்துக் கொண்டிருந்தது. முதலைக்கு முன்னால் இவள் வந்து நிற்கும் காரணம் என்ன? அதை பற்றி சிரமம் வேண்டாம் என்று இவள் சொல்வதன் பொருள் என்ன? இவ்வளவு நேரமும் அம்முதலை கிடந்த இடத்திலேயே கிடப்பதன் காரணம்தான் என்ன? அந்த யுவதி மேலும் பேசினாள். ஐயா, குடந்தையில் நீங்கள் அவசரப்பட்டு சோதிடர் வீட்டுக்குள்ளே வந்ததற்காக வருத்தம் தெரிவித்தீர்கள். அதற்கு மறுமொழி சொல்லாமலே நாங்கள் வந்துவிட்டோம். இதிலிருந்து சோழ நாட்டுப் பெண்களே மரியாதை அறியாதவர்கள் என்ற கருத்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அப்படி நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம். என்னுடன் வந்த பெண்ணுக்கு திடீரென்று மயக்கம் வந்துவிட்டபடியால் என் மனம் சிறிது கலங்கியிருந்தது. ஆகையினால்தான் தங்களுக்கு மறுமொழி சொல்லவில்லை. அடடா, இது என்ன இனிமையான குரல்! இவள் பேசும் மொழிகளைக் கேட்டு என் நெஞ்சு ஏன் இப்படி பொங்குகிறது? தொண்டை ஏன் விக்கிக் கொள்ளுகிறது? குழலும் வீணையும் மத்தளமும் போர் முரசும் கூட இப்படி என்னை கழிவெறி கொள்ளச் செய்ததில்லையே, இப்படி என்னை குலுக்கிப் போட்டதில்லையே. இந்த மங்கையின் பேச்சில் குறுக்கிட்டு ஏதேனும் சொல்ல வேண்டும் என்று பார்த்தால் ஏன் என்னால் முடியவில்லை? ஏன் நாக்கு மேலண்ணத்தில் இப்படி ஒட்டிக் கொள்ளுகிறது? ஏன் இப்படி காற்றோட்டம் அடியோடு நின்று போயிருக்கிறது? ஏன் இந்த அரிசலாற்றின் வெள்ளம் ஓடாமல் நின்றிருக்கிறது? அப்புறம் இந்த முதலை, இது ஏன் இப்படி சும்மா கிடக்கிறது? வந்தியத்தேவனுடைய உள்ளம் இவ்வாறு தத்தளிக்கையில் அந்த மங்கையின் குரல் மேலும் கனவில் கேட்பது போல கேட்டது. இப்போது கூட அபலை பெண்ணாகிய எங்களை காப்பாற்றுவதற்காக எண்ணிக்கொண்டுதான் இந்த காரியம் செய்தீர்கள். முதலையின் மேல் வேலை எறிந்தீர்கள். இவ்வளவு வேகமாகவும் குறி தவறாமலும் வேல் எறியக்கூடிய வீரர்களை காண்பது அரிது. மரத்தடியில் ஒதுங்கி நின்று கேட்டுக்கொண்டிருந்த பெண்கள் இப்போது மறுபடியும் கலீர் என்று சிரித்தார்கள். அந்தச் சிரிப்பினால் வந்தியத்தேவனுடைய மோகக் கனவு கலைந்தது. அந்த மங்கையின் பேச்சாகிய மாய மந்திரத் தளை படீர் என்று அறுபட்டது.
முதலையை இன்னொரு தடவை உற்று பார்த்தான். எதிரே இருந்த பெண்ணை சற்றும் பொருட்படுத்தாமல் விலகிச் சென்று முதலையின் சமீபம் அடைந்தான். அதன் முதுகில் பாய்ந்திருந்த தன் வேலை அசைத்து எடுத்தான். வேல் குத்தியிருந்த துவாரத்தின் வழியாக இரத்தம் பீறிட்டு கொண்டு வரவில்லை. பின் என்ன வந்தது? கொஞ்சம் வாழை நாரும் பஞ்சும் வெளிவந்தன. மறுபடியும் அந்த துஷ்ட பெண்கள் சிரித்தார்கள். இந்த முறை கெக்கலி கொட்டி பலமாகச் சிரித்தார்கள். வல்லவரையனுடைய உள்ளமும் உடலும் குன்றிப் போயின. இம்மாதிரி அவமானத்தை இதற்கு முன் அவன் எக்காலத்திலும் அடைந்ததில்லை. இத்தனை பெண்களுக்கு முன்னால் இப்படிப்பட்ட பேரவமானமா? இவர்கள் பெண்களா? இல்லை இல்லை, இவர்கள் அரக்கிகள். இவர்கள் பக்கத்திலேயே நிற்கக்கூடாது. இவர்களுடைய முகத்தை ஏறிட்டும் பார்க்கக்கூடாது. சீச்சி! என் அருமை வேலாயுதமே, உனக்கு இந்த கதியா நேர்ந்தது? இத்தகைய அவமானமா உனக்கு நேர்ந்தது? இதை எப்படி நிவர்த்தி செய்து உனக்கு நேர்ந்த மாசை துடைக்கப் போகிறேன்? இவ்வளவு எண்ணமும் சிலகண நேரத்தில் வந்தியத்தேவனுடைய மனத்தில் ஊடுருவிச் சென்றன. அங்கு நின்று சிரித்தவர்கள் மட்டும் ஆண் மக்களாக இருந்திருந்தால் அங்கேயே ஒரு போர்க்களம் ஏற்பட்டிருக்கும். சிரிக்கத் துணிந்தவர்கள் அக்கணமே உயிரை இழந்திருப்பார்கள். அரிசிலாற்றின் செந்நீர் பிரவாகத்துடன் அவர்களுடைய இரத்தமும் கலந்து ஓடியிருக்கும். ஆனால் இவர்கள் பெண்கள். இவர்களை என்ன செய்ய முடியும்? இவர்களை விட்டு ஓடிப்போவது ஒன்றுதான் செய்யக்கூடிய காரியம். தன் உள்ளத்தை நிலைகுலையச் செய்த மங்கையின் முகத்தை கூட ஏறிட்டு பார்க்காமல் வந்தியத்தேவன் பாய்ந்து ஓடி நதிக்கரை மீது ஏறினான். அங்கே நின்றிருந்த அவனுடைய குதிரையும் அச்சமயம் ஒரு கனைப்பு கனைத்தது. குதிரையும் கூட அப்பெண்களுடன் சேர்ந்து தன்னை பார்த்து சிரிப்பதாகவே வந்தியத்தேவனுக்கு தோன்றியது. எனவே தன் கோபத்தையெல்லாம் அக்குதிரையின் பேரில் காட்டினான். அதன் மேல் பாய்ந்து ஏறி உட்கார்ந்து தலை கயிற்றினால் சுளீர் சுளீர் என்று 2 அடி கொடுத்தான். அந்த ரோஷமுள்ள குதிரை நதிக்கரையின் சாலையின் வழியாக பீய்த்து கொண்டு பாய்ந்தோடியது. சிறிது நேரம் வரையில் குந்தவை பிராட்டி குதிரை போன திசையை பார்த்து கொண்டிருந்தாள். குதிரை கிளப்பிய புழுதி அடங்கும் வரையில் பார்த்து கொண்டு நின்றாள். பின்னர் தோழி பெண்களை திரும்பி பார்த்து, பெண்களா, உங்களுக்கு மட்டும் மரியாதை இன்னும் தெரியவில்லை. நீங்கள் அப்படி சிரித்திருக்கக்கூடாது. நாம் தனியாயிருக்கும்போது எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் சிரித்து கொம்மாளம் அடிக்கலாம். அந்நிய புருஷன் வந்திருக்கும்போது அடக்கமாயிருக்க வேண்டாமா? சோழ நாட்டு பெண்களைப் பற்றி அந்த வாலிபன் என்ன எண்ணிக்கொண்டு போவான் என்று சொன்னாள். கொள்ளிடத்துப் பரிசில் துறையில் ஆழ்வார்க்கடியான் நம்பி என்னும் திருமலையப்பனை விட்டுவிட்டு வந்துவிட்டோம். அந்த வீர வைஷ்ணவரை இப்போது கொஞ்சம் கவனிக்கலாம். வந்தியத்தேவன் குதிரை ஏறி குடந்தை நகர் நோக்கிச் சென்றதும் திருமலை அவன் போன திசையை பார்த்து கொண்டே தனக்குள் சொல்லிக் கொண்டான்.
இந்த வாலிபன் மிக பொல்லாதவனாயிருக்கிறான். நாம் தட்டியில் நுழைந்தால் இவன் கோலத்தில் நுழைகிறான். இவன் உண்மையில் யாருடைய ஆள், எதற்காக எங்கே போகிறான் என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கடம்பூர் மாளிகையில் நடந்த சதி கூட்டத்தில் இவன் கலந்து கொண்டானா என்றும் தெரியவில்லை. நல்ல வேளையாக குடந்தை சோதிடரை பற்றி இவனிடம் சொல்லி வைத்தோம். நம்மால் அறிய முடியாததை குடந்தை சோதிடராவது தெரிந்து கொள்ளுகிறாரா பார்க்கலாம். என்ன சுவாமி, அரச மரத்தோடு பேசுறீங்களா? உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறீங்களா என்ற குரலை கேட்டு திருமலையப்பன் திரும்பி பார்த்தான். கடம்பூரிலிருந்து வந்த வந்தியத்தேவனுக்கு குதிரை பிடித்து கொண்டு வந்த பணியாள் பக்கத்தில் நின்றான். அப்பனே, நீயா கேட்டாய்? நான் எனக்கு நானே பேசிக்கொள்ளவும் இல்லை, அரச மரத்தோடு பேசவும் இல்லை. இந்த மரத்தின் மேலே ஒரு வேதாளம் இருக்கிறது, அதனோடு சிறிது சல்லாபம் செய்தேன் என்றான் திருமலையப்பன். ஓஹோ, அப்படிங்களா? அந்த வேதாளம் சைவமா வைஷ்ணவமா என்றான் அந்த ஆள். அதைத்தான் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அதற்குள்ளே நீ வந்து குறுக்கிட்டாய். வேதாளம் மறைந்து விட்டது. சரி, போனால் போகட்டும். உன் பேர் என்ன அப்பனே? எதற்காக கேட்குறீங்க சுவாமி? நடுக்கொள்ளிடத்தில் படகு கவிழாமல் காப்பாற்றினாயே, அப்படிப்பட்ட புண்ணியவானாகிய உன்னை நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாமா? என் பெயர் இடும்பன்காரி சுவாமி என்று இழுத்தாற்போல் சொன்னான். ஓ, இடும்பன்காரியா? எப்போதோ கேட்ட ஞாபகமாயிருக்கிறதே. இடும்பன்காரி அப்போது ஒரு விசித்திரமான காரியம் செய்தான். தன்னுடைய விரிந்த கைகள் இரண்டையும் ஒன்றின் மேல் ஒன்றை குப்புறப்தி வைத்துக்கொண்டு இரு ஓரத்து கட்டை விரல்களையும் ஆட்டினான். ஆட்டிக்கொண்டே திருமலையப்பனின் முகத்தை பார்த்தான். அப்பனே, இது என்ன சமிக்ஞை, எனக்கு விளங்கவில்லையே என்றான் திருமலை. அப்போது இடும்பன்காரியின் கரிய முகம் மேலும் சிறிது கருத்தது. கண் புருவங்கள் நெறிந்தன. நானா? நான் ஒன்றும் சமிக்கை செய்யவில்லையே என்றான். செய்த செய்த நான் பார்த்தேனே. பரதநாட்டிய சாஸ்திரத்தில் திருமாலின் முதல் அவதாரத்துக்கு ஒரு அஸ்தம் பிடிப்பதுண்டு, அது மாதிரி செய்தாயே. திருமாலின் முதல் அவதாரம் என்றால் அது என்ன எனக்கு தெரியவில்லை சுவாமி. விஷ்ணுவின் முதல் அவதாரம் தெரியாதா? மச்சாவதாரம். ஓ, மீனை சொல்றீங்களா? ஆமாம் அப்பனே, ஆமாம். நல்ல வேளை சாமி, உங்கள் கண்ணே விசித்திரமான கண்ணா இருக்கிறதே. வெறும் மரத்தின் மேலே வேதாளம் தெரிகிறது, என் வெறுங்கையிலே மச்சாவதாரம் தெரிகிறது. ஒருவேளை மீன் பேரிலே சாமியாருக்கு கொஞ்சம் ஆசை அதிகமோ? சே சே, அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதே அப்பனே. அது போனால் போகட்டும். நம்மோடு படகில ஒரு வீர சைவர் வந்தாரே, அவர் எந்த பக்கம் போனார் பார்த்தாயா? பார்க்காமல் என்ன? பார்த்தேன் பார்த்தேன். நான் குதிரை வாங்க போன பக்கம்தான் அவரும் வந்தார். உங்களை பற்றி திட்டிக் கொண்டே வந்தார். என்னவென்று என்ன திட்டினார்? உங்களை மறுபடியும் அந்த வீர சைவர் பார்த்தால் உங்கள் முன்குடுமியை சிரைத்து தலையை மொட்டையடித்து. ஓஹோ, அந்த வேலை கூட அவருக்கு தெரியுமா?
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
குந்தவையின் குரல்ல மயங்கி நிற்கிறான் வாணர்குல வீரன். குழலும் வீணையும் மத்தளமும் போர் முரசும் கூட இப்படி என்னை கழிவெறி கொள்ளச் செய்ததில்லையே. நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கு அணங்கு தானைக் கொண்டன்னது உடைத்து. இந்த குரட்பா நினைவுக்கு வருது. அவள் பார்வை படையின் தாக்குதலை போல இருக்குதாம். வேல் இந்த சொல்லுக்கான இலக்கண விளக்கம் சுவையானது. வெல் என்பது முதுநிலை நீண்ட தொழிற்பெயராக வேல்னு நீண்டிடுச்சு. கெக்கலி கொட்டி சிரிப்பது, கை கொட்டி ஒலி எழுப்பி சிரிப்பதை குறிக்கிறது. நேர்களே, நகைச்சுவைக்காக சொல்லுவாங்க, செத்த பிறகும் பாம்பு வளரும்னு. அதாவது செத்த பாம்பை அடிக்க போனவங்க, அதை பார்க்க போனவங்க நம்மக்கிட்ட ஆளுக்கு ஒரு தகவல் சொல்லுவாங்க. பாம்பு 4 அடி இல்லைங்க, 5 அடி நீளமான பாம்பு. இன்னொருத்தர் ஓடி வருவார், பாம்பு 6 அடிங்க. இப்படி இந்த ஆற்றங்கரை முதலை பஞ்சு வாழை நார் திணிச்சு வச்ச தோல் முதலை 4 அத்தியாயங்களை வளர்த்து விட்டுடுச்சு. இப்போதான் முதல மேலே செங்குத்தா நின்னுக்கிட்டு இருந்த வல்லவரையன் வேலுக்கு விடுதலை கிடைச்சது. அந்த முதலை கண்ணீர் வடிக்காமலேயே ஏமாத்திட்டது அப்படின்னு அவன் நிச்சயம் நினைக்க மாட்டான். காரணம், ஜோதிடர் வீட்டிலிருந்து புறப்பட்ட சில நாழிகைக்கெல்லாம் இரண்டாம் முறையா அந்த பெண்ணை சந்திக்க உதவினது இந்த முதலை தானே. கொஞ்சம் முன்னாடி ரதம் மறையும் வர வந்தியத்தேவன் பார்த்து கொண்டிருந்தான். இப்போ அவன் ஏறி சென்ற குதிரை கிளப்பிய புழுதி அடங்கும் வரை பார்த்துக்கிட்டு நிற்கிறா குந்தவை. இதை போல நுட்பமான பல ஓவியங்கள் கதை நடுகிலும். நல்லது, அடுத்த காட்சி. வந்தியத்தேவனை நழுவ விட்டாலும் குதிரை பிடிச்சுக்கிட்டு வந்த கடம்பூர் வீரன் இடும்பன்காரிய நோட்டம் விடுறான் ஆழ்வார்க்கடியான் நம்பி. நாட்டிய கலையில அசம்யுக்த முத்திரை, சம்யுக்த முத்திரைன்னு 2 வகை. ஒத்த கையால காட்டுறது அசம்யுக்த முத்திரை. எடுத்துக்காட்டா மரத்தை குறிக்க இதை பிடிப்பாங்க. 2 கைகளாலும் காட்டுறது சம்யுக்த முத்திரை. இதற்கு உதாரணம் சங்கு. இங்க இடும்பன்காரி காட்டினது மச்சஹஸ்த முத்திரை. மீனை காட்டி அவர் வலையில இவன் விழுந்துட்டான்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.